நான் இன்றைக்கி சொல்ல போகிறது வந்து ஒரு முக்கியமான ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் என்னன்னாக்கா வெரிகோஸ் வெயினுக்காக ஒட்டக்கூடிய அந்த ஸ்ட்ரிப்ஸு. இது வந்து செல்ஃப் அட் அட்ஹசிவ். அது பின்னாடி வந்து ஒரு இது மாதிரி இருக்கும். பேப்பரை அதை எடுத்துட்டோம்னாக்கா நம்ம காலில் எந்த இடத்துல அந்த பச்சை நரம்பு இருக்கோ அங்கே ஒட்டிக்கலாம். இது பன்னெண்டு பீஸ் வந்து நூற்றி இருபது ரூபா. மீஷோவில் தான் வாங்கினது. இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா அந்த பின்னாடி இருக்க பேப்பரை இப்படி எடுத்துட்டு நம்மளோட கா காலில் எங்கே அந்த பச்சை நரம்பு இருக்கோ அதில் ஒட்டணும். இந்த பச்சை நரம்பு எதனால் வருது அப்படின்னாக்க, நம்ம ஒரே இடத்துல உட்காந்துருந்தாலோ இல்லை வந்து ஒரே இடத்துல நின்றுட்டே இருந்தோம்னாலோ ரத்த ஓட்டம் நின்று அந்த இடத்துல வந்து முடிச்சு முடிச்சா இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரியான இடத்துல வந்து இது வந்து பின்னாடி இன்னும் நிறைய பிரச்சனையை உண்டாக்கும். இந்த ரத்த ஓட்டம் சரியில்லைனாவே அந்த இடத்துல வந்து ரொம்ப பெரிய பெரிய முடிச்சா வந்து புண்ணாக ஆக ஆரம்பிச்சிரும். அது வந்து பெரிய பிரச்சனையில் கொண்டு போயிடும். அதுக்கான தீர்வில் இதுவும் ஒன்று. இது வந்து யூஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து இது எப்படி எஃபெக்டிவாக இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியும். ஒரே தடவையில் சொல்லிட முடியாது. இந்த ஸ்ட்ரிப்பை வந்து எங்கே வலி இருக்கோ அந்த க்ரீன் கலர் பச்சை நரம்பு இருக்கு இல்லையா, அந்த பச்சை நரம்பில் இதை ஒட்டிடணும் அந்த இடத்துல. அதில் வந்து மருந்து இருக்குது. அந்த மருந்து இருக்கிறதுனால என்னென்னா, நம்ம ஒரு அமிர்தாஞ்சன் இதெல்லாம் வலிக்கெல்லாம் நம்ம தடவும் போது ஒரு விறுவிறுப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சென்சேஷன் இருக்குது அந்த இடத்துல. நம்ம இதை ஒட்டி இருக்கும்போது நல்லா இழுத்து டைட்டாக வச்சு அந்த நரம்பு மேலே ஒட்டிடணும். ஒட்டினாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரம்பெல்லாம் மறைஞ்சிரும், பச்சை நரம்பெல்லாம் மறைஞ்சிரும், முடிச்செல்லாம் விழாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பாருங்கள். இதுக்கு பேர் வந்து வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்போ நிறைய பேருக்கு, ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வருது. முக்கியமாக பெண்களுக்கு இது வருது அதிகமாக. நீங்களும் தேவைப்பட்டால் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கி பாருங்கள், உங்களுக்கும் தேவைப்பட்டால்.